இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் ரிஷி கார்ட்ஸ், திருமண அழைப்புதல்கள் மற்றும் தாம்பூல பைகள் பிரிண்டிங் செய்ய கைராசியான ஸ்தாபனம். பிரிண்டிங் வேலைகள் அனைத்தும் டிஜிட்டல் முறையில் செய்து தரப்படும். திருமங்கலம், மதுரை மாவட்டம். RISHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கொப்பு கொண்ட பெருமாள் திருக்கோவில். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் பேரையூரில் அமைஞ்சிருக்குங்க. பேரையூர்லேருந்து சாப்டூர் போகிற வழியில் சரியாக ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே அந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து உள்ள 3 கிலோமீட்டருக்குள்ளே போக வேண்டியது இருக்குங்க. நல்லா சக்தி வாய்ந்த கோயிலுங்க. நாகதேவதை அம்மன் இருக்காங்க, கருப்பசாமி இருக்காங்க. சதுரகிரி மலை அடிவாரத்தில் தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அப்படியே நேராக நீங்கள் போனீங்கன்னா வாழைத்தோப்பு, அப்படியே சதுரகிரி மலைக்கு மேலே ஏறிடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பயனுள்ள தகவல் நம்ம சேனல் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனலுக்கும் தொடர்ந்து ஆதரவு தாருங்க. நம்ம சேனல் நிறையா நாடுகளில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. குறுகிய காலத்திலே பார்வையாளர் உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்க. சுற்றுலாத்தலங்கள், கோயில் ஸ்தலங்கள், புண்ணிய ஸ்தலங்கள், கல்வி, அறிவியல், அரசியல் இந்த சம்மந்தமான நிகழ்ச்சியெலாம் நிறையா தந்துக்கிட்டு இருக்கோங்க. நிறைய பயனுள்ள தகவல் உங்களுக்கு கிடைக்குங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லைங்க. கொப்பு கொண்ட பெருமாள் மலை மேலே இருக்காருங்க. அதுக்கு மேலே உச்சியில் ஒரு மலையில் இருக்காருங்க. புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் மிக விமர்சையாக அந்த சாமியை கும்பிடுவாங்க. வாய்ப்பு கிடைக்கும்போது எல்லோரும் போய் இதை பயன்படுத்தி பார்த்துட்டு வாங்க. கொப்பு கொண்டாட பெருமாளுடைய ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் பார்க்குறதுல நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். நம்ம சேனல் மூலியமாக 4K தரத்தில் நம்ம வீடியோ எவ்வளோ அப்லோடு பண்ண போகிறோங்க. அதுக்கான ஏற்பாடெலாம் பண்ணிட்டோம். ஸ்டூடியோலாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மிகப்பெரிய லெவலில் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நிறைய தகவல் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய நாட்டுகள் நம்ம சேனல் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. பார்வையாளர் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் சொல்கிறோம், நன்றி. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
சதுரகிரி மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கனால மிகப்பெரிய சக்தி வாய்ந்த அந்த கோயிலுங்க. அப்படியே சதுரகிரி மலைக்கு அடிவாரத்தில் நீங்கள் போயிடலாம். அப்படியே வாழைத்தோப்பு வழி மேலே ஏறிக்கலாம். அந்த பாதை தான் இது. நன்றி. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். Rishi TV, Rishi news, Rishi kids. வணக்கம்.